Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. விஜயதசமி தினத்தில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி மூன்று தேவியரையும் ஒரு சேர வழிபட்டால் வளமான வாழ்வு அமையும் என்பது ஐதீகம். விஜயதசமி என்பது வெற்றியை குறிக்கும் பண்டிகையாகும். நவராத்திரி விழா முடிந்த அடுத்த நாள் விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. இந்த விஜயதசமி கொண்டாடுவதற்கு பலவிதமான புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. இருப்பினும் பெரும்பாலானோர் பராசக்தி மகிஷாசுரனுடன் போரிட்டு வெற்றி வாகை சூடிய நாளே விஜயதசமி என்று கொண்டாடி மகிழ்கிறார்கள். விஜய் என்றால் வெற்றி என்றும் தசம் என்றால் 10 என்றும் பொருள். மகிஷாசுரனுடன் பராசக்தி 9 நாள் போரிட்டு 10வது நாள் பெற்ற வெற்றியே விஜயதசமி ஆகும். முன்பொரு காலத்தில் தனு என்ற அசுரன் இருந்தான். அவனுக்கு மிகவும் பலசாலியான ரம்பன், கரம்பன் என்ற இரு மகன்கள் இருந்தனர். அவர்கள் இருவரும் தங்களுக்கு மிக சக்தி வாய்ந்த புத்திரர்கள் வேண்டும் என்பதற்காக கடுந்தவம் புரிந்தனர். கரம்பன் என்பவன் அன்னம் ஆகாரம் இன்றி நீரில் நின்று தவம் செய்தான். அப்பொழுது இந்திரன் இவனுக்கு பிள்ளை பிறந்தால் தேவர்களுக்கு ஆபத்து என்று கருதி முதலை உருவில் சென்று நீரில் நின்றிருந்த கரம்பனை கொன்றான். ரம்பன் என்பவன் யட்சபுரி என்ற ஊரில் ரசாலம் என்ற ஆலமரத்தின் அடியில் பஞ்சாக்னி மத்தியில் தவம் செய்தான். சகோதரனாகிய கரம்பனுக்கு இந்திரனால் ஏற்பட்ட மரணத்தை அறிந்து தேவர்களை அழிக்க சபதம் மேற்கொண்டான். தவத்தின் இறுதியில் தன் தலையை வெட்டி அக்னியில் செலுத்த முயன்றான். அவனின் தவத்தில் மகிழ்ந்த அக்னி தேவதை அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். உடனே ரம்பன், யாராலும் ஜெயிக்க முடியாத மகன் எனக்கு வேண்டும் என்றான். அதற்கு அக்னி தேவன், நீ எந்த பெண்ணை முதலில் பார்க்கிறாயோ அந்த பெண்ணிடம் உனக்கு புத்திரன் பிறப்பான் என்று வரம் கொடுத்தார். இதையடுத்து ரம்பன் தவத்தில் இருந்து வெளியே வந்தான். அப்போது அவன் எருமை ஒன்றை கண்டான். அந்த எருமையை பார்த்தவுடன் அதன் வாயிலாக அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. எருமை தலையும் மனித உடலுமாக பிறந்த அந்த பிள்ளை மகிஷாசூரன் என்று அழைக்கப்பட்டான். இது மகிஷாசூரன் பிறப்பு பற்றி புராணங்கள் கூறும் பல கதைகளில் ஒன்று. மகிஷாசூரன் மகாமேரு என்ற மலையில் 10,000 வருடம் கடும் தவம் செய்தான். மரணமில்லாத வாழ்க்கை அவன் பிரம்மாவிடம் கேட்டான். அதற்கு பிரம்மன், மரணமில்லாத வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயம். அதனால் வேறு வரம் கேள் என்றார். அதற்கு அவன், தேவர்களாலும் பூதங்களாலும் ஆண்களாலும் மிருகங்களாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்றான். பெண்கள் மென்மையானவர்கள், அவர்களால் தனக்கு ஆபத்தில்லை என்பதால் பெண்களை தவிர்த்து வரம் கேட்டான். பிரம்மதேவனும் அவன் கேட்ட வரத்தை அளித்தார். மகிஷாசூரனுக்கு சிட்சூரன் என்பவன் சேனாதிபதியாகவும் தாம்ரன் என்பவன் தனாதிபதியாகவும் இருந்தனர். அசிலோமா, பிடாலன், பாஷ்கலன், காலபந்தகன், உதர்க்கன், திரிநேத்திரன் போன்ற மந்திரிகளும் இருந்தனர். மகிஷாசூரனுக்கு பயந்த ரிஷிகளும் முனிவர்களும் அவன் சொல்படி கேட்டு நடந்தனர். அவன் அஞ்சனன் என்ற மலையில் மாகிஷம் என்ற மிக அழகிய பட்டினத்தை நிர்மாணித்தான். தேவர்களை மிரட்டி தனக்கு உதவியாளர்களாக மாற்றிக்கொண்டான். மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி மகிஷனை எப்படி அழிப்பது என்று ஆலோசனை செய்தார்கள். தேவர்களின் சக்தியிலும் மும்மூர்த்திகளின் ஒளியிலும் இருந்து தெய்வீக சக்தி படைத்த தேவி தோன்றினாள். புரட்டாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்திசி திசியில் பராசக்தி தேவர்களுக்கு காட்சி கொடுத்தாள். இந்த தேவி 18 கைகள் கொண்டு அஷ்டாதச மகாலட்சுமியாக காட்சி தந்தாள். தொடர்ந்து 9 இரவுகள் போர் புரிந்து மகிஷாசூரனையும் அவனுடன் இருந்த அசுரர்களையும் அழித்தாள். இதனால் அந்த அன்னை மகிஷாசூரணி மர்த்தினி என்று அழைக்கப்பட்டாள். எந்த இடத்தில் மகிஷனை தேவி வதம் செய்தாலோ அந்த இடம் தேவிப்பட்டணம் என்று பெயர் பெற்றது. அன்னை போரிட்ட 9 நாட்களும் நவராத்திரியாகவும் வெற்றி பெற்ற 10வது நாள் விஜயதசமியாகவும் கொண்டாடப்படுகிறது. மகாபாரதத்தில் துரியோதனன் தன் தாய்மாமன் சகுனியை கொண்டு சூழ்ச்சி செய்து பஞ்சபாண்டவர்களை சூதாட்டத்தில் வென்றான். இன்றைய தினம் ஆயுதங்கள், நாம் வேலை செய்வதற்கான கருவிகளை பூஜிப்பது நன்மை தரும். மறுநாள் விஜயதசமி அன்று வன்னி மரத்தை பூஜிப்பதும் விஷ்ணு பகவானை தியானிப்பதும் லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். மேலும் பெருமாள் கோவில்களில் வன்னி மரத்தில் பானம் போடும் நிகழ்வு நடக்கும். விஜயதசமி நாளில் தொடங்கும் எந்த காரியமும் வெற்றியாக முடியும் என்று நம்பப்படுகிறது. அன்றைய தினத்தில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய 3 தேவியரையும் ஒரு சேர வழிபட்டால் வளமான வாழ்வு அமையும் என்பது ஐதீகம். அன்னை மகிஷாசூரன் என்ற தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியதைப் போன்று நம் மனதில் உள்ள கோபம், தீயெண்ணம், பொறாமை, பேராசை போன்றவை அழிந்து நல்ல எண்ணங்கள் மேலோங்கும். வழிபட்டு மகிழ்வோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். 3 பேரையும் வழிபட்டு நல்ல எண்ணங்களை மேம்படுத்தி நலமாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.